Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போட் நெக் பயிற்சி வகுப்பில் முதல் வகுப்பு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பயிற்சி வகுப்போட உங்களுக்கு நல்ல பதிவுகளை அப்லோடு பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி சைஸ் பார்த்தீங்கன்னா 42 சைஸ்க்கான அளவுகள் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளுமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு சைஸில் நான் அந்த 10 வகையான போட் நெக் டிசைனுமே வேறு வேறு சைஸில் உங்களுக்கு கண்டிப்பாக அளவுகளோட உங்களுக்கு கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங் வீடியோவோட அப்லோடு பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் எடுத்திருக்கோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். லைனிங் கிளாத்தில் தான் நம்ம அளவுகள் வந்து குறிக்கணும். கீழே பாருங்க, தச்சு படிமான தையல் போடுறதுக்கு 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சு. ஷோல்டர் இணைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 42 சைஸுக்கு தான் நம்ம வந்து அளவுகள் வந்து பார்க்க போகிறோம். போட் நெக் அளவு, நார்மல் நெக்குக்கு வந்து வேறு அளவுகள் வரும், கழுத்தாகலாம் ஷோல்டரும். இப்போ போட் நெக்குக்கு கழுத்தாகலாம் ஷோல்டர் எவ்வளோ வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ 42 சைஸுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து அகலம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு வைக்க போகிறோம் பாருங்க. இப்போ பாருங்க, கழுத்து அகலம் 4 இன்ச்சு நம்ம வந்து குறிச்சிருக்கோம் போட் நெக்குக்கு. ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. 42 சைஸுக்கு ஆம்கோல் அளவு பார்த்தீங்கன்னா 6.25 இன்ச்சு. இப்போ 42ல் ஜெஸ்டில் ஒரு பகுதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச்சு. தையலுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 1.5 இன்ச்சு.
இப்போ பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு. இது வந்து 42 சைஸுக்கு 11 இன்ச்சே வைக்கக்கூடாது. இது வந்து ஹைட்டு வந்து அவங்கவுங்க எந்த மாதிரி போடுவாங்களோ அந்த ஹைட்டை தான் வைக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் 42 சைஸுக்கு 11 இன்ச்சு வைக்கிறேன். இல்லை உதாரணத்துக்கு உங்களுக்கு 42 சைஸுக்கு நீங்கள் பின்கழுத்தோட உயரம் வந்து 8.5 இன்ச்சு வருதோ, 9 இன்ச்சு வருதோ, 9 வருதோ, உங்கள் ப்ளவுஸில் வந்து கழுத்தோட இறக்கம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவை நீங்கள் வச்சா போதுமானது. இப்போ வந்து நான் 42 சைஸுக்கு 11 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்க. கீழேயுமே பாருங்க, அதோட கழுத்து அகலம் 4 இன்ச்சு வச்சுக்கலாம். இது போல் எப்போதுமே பாக்ஸ் போட்டு நம்ம கட் பண்ணி குறிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 1 இன்ச்சு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 6.25 வருது. 6.25ல் பாதி எவ்வளவுன்னு பார்க்கலாம். பாதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3.1 வரும். இந்த அளவு இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருந்து தான் வளைவு வரும். உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த வளைவு ஆம்கோல் வளைவு போடுறதுக்கு இதில் நம்ம ஆம்கோல் அளவு எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதில் பாதி அளவை மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வளைவு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இதுக்கு கேன்வாஸ் யூஸ் பண்ணுறனால இந்த லைனிங் கிளாத்தோட கழுத்து பகுதியை நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. மீதி அளவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து கழுத்தோட அளவுகள், கழுத்துக்கு வந்து என்ன டிசைன் வைக்க போறோம்னு கேன்வாஸில் வந்து நம்ம குறிச்சுக்கலாம். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு வந்து பின்கழுத்தோட உயரம் பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு வருது. இப்போ மேல் ரவுண்டுக்கு வந்து நம்ம ஒரு 3.5 இன்ச்சு வச்சுக்கலாம். கீழே உள்ள ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா 3.5யோட எதை கூட்டுனா 11 வரும்னு பார்த்துக்கணும். அப்போனா 7.5 இன்ச்சு வரும். அப்போ இதை கூட்டுனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 11 இன்ச்சு வருது பாருங்க.
இந்த மாதிரி நம்ம கணக்கு வச்சுருக்கணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மேல் ரவுண்டுக்கு 3.5 இன்ச்சு வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய அளவுகளை வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு கழுத்த உயரம் வருது அப்படின்னா மேலே வந்து ஒரு 3.5 போயிருச்சு அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 6.5 இன்ச்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 10 இன்ச்சுக்கு கரெக்டாக இருக்கும். 9 10 இன்ச்சு வரும். இந்த மாதிரி வந்து நம்ம பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சு வருது. 11ல மேல் ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சுக்கு பாருங்கள். இது போல் நான் வந்து பாக்ஸ் போட்டிருக்கேன். இது போல் பாருங்கள், கேன்வாஸை வந்து ரெண்டாக வச்சுக்கலாம். மடிப்பு பகுதியில் பாருங்கள், கழுத்து அகலம் 4 இன்ச்சு குறிச்சிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு ஹைட்டு. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு. இந்த போட் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா கீழே நம்ம நார்மலாக போடக்கூடிய ரவுண்டு மாதிரி போடக்கூடாது, இந்த மாதிரி கிராஸாக வரணும். இப்போ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதுமே போட் நெக் தைக்கிறீங்க அப்படின்னா கேன்வாஸ் பயன்படுத்தி தைங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது அழகாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மேல் ரவுண்டு கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ கீழ் ரவுண்டுக்கு ஒரு டிசைன் வந்து யூஸ் பண்ணி தான் தைக்க போகிறோம். இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். கீழே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7.5 இன்ச்சுக்கு ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரஃப்பாக வந்து போட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் வரைஞ்சிருக்கேன் பாருங்க.
இப்போ இதிலிருந்து 1 இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது இந்த நெக்கோட அவுட்லைனுக்கு. இப்போ பாருங்கள், இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே கீழே வந்து என்ன டிசைன் வேணாலும் வரைஞ்சிக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். ஆனால் நீங்கள் கஸ்டமருக்கு தைக்கும்போது கீழே உள்ள டிசைன் வந்து எந்த மாதிரி வேணும்னு கேட்டுட்டு தான் கட் பண்ணணும். இப்போ பழகுறதுக்கு நான் சொல்லி கொடுக்குற மெத்தடில் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட் நெக் வந்து எங்கள் ஊர் சைடு போட மாட்டாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. எப்படி வேணாலும் கஸ்டமர் வந்து எந்த ஊரில் இருந்து வேணாலும் கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்கன்னு நம்ம டெய்லராக இருக்கிறவங்க எல்லா டிசைனுமே கண்டிப்பாக கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த நெக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம தைக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மெயின் கிளாத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். லைனிங் கிளாத்தை இது போல் விரிச்சிட்டு சென்ட்ரு பகுதியில் நம்ம வெட்டிய கேன்வாஸ் பகுதியை அந்த ரவுண்டு பகுதியை கரெக்டாக வச்சுக்கலாம் பாருங்கள். வச்சுட்டு இப்போ உள் ரவுண்டு ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம். அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த தையல் போட தேவையில்லை. அயன் பண்ணாதனால இந்த தையல் கண்டிப்பாக நம்ம போட்டுக்கணும். கரெக்டாக பாருங்கள், அந்த ஒரு நூல் கேப்லேயே கேன்வாஸ் மேலே இது போல் தையல் போட்டுக்கலாம். இது போல் வெளி ரவுண்டுக்குமே பாருங்கள், ஒரு நூல் கேப்பில் நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படி தைக்கிறேனோ அதே மாதிரி மெத்தடில் நீங்களும் தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமே இருக்காது. இப்போ லைனிங் கிளாத்தில் கேன்வாஸ் பகுதியை அட்டாச் பண்ணி நம்ம தைச்சிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் லைனிங் கிளாத்தை வச்சுட்டு முன்னாடி போட்ட தையல் மேலேயே அந்த உள் ரவுண்டுலேயே நம்ம தையல் போட்டுக்கலாம். பொறுமையாக நம்ம தைச்சிக்கலாம் பாருங்கள். இப்போ நூல் பீஸரை கட் பண்ணி விட்டுட்டு நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸரை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும் பொழுது கேன்வாஸ் ஒட்டியே கட் பண்ணக்கூடாது. கேன்வாஸில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை நல்ல பக்கமாக திருப்பி ஒட்டுலே ஓரத்திலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது நூல் கண்டிப்பாக மேய்ச்சாக போடணும். எப்போதுமே நம்ம போட் நெக் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக கேன்வாஸ் பயன்படுத்தி தைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மேல் ரவுண்டு தச்சு முடிச்சிட்டோம். கீழே இடுப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து வச்சு 1/2 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு இது போல் நேராக தையல் போட்டுக்கலாம். இப்போ கெட்ட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச்சு பிசுறு மடித்து இன்னொரு மடிப்பை 1/2 இன்ச்சு மடித்து இது போல் ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ அவுட்லைன் பாருங்கள், தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இப்போ கீழ் ரவுண்டுக்கு இது போல் லைனிங் கிளாத்தில் கரெக்டாக சென்ட்ரு பண்ணி கரெக்டாக வச்சுட்டு உள் ரவுண்டு ஃபஸ்ட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அதே போல் தான் பாருங்கள், ஒரு நூல் கேப்பில் இது மாதிரி கேன்வாஸ் மேலே தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், பொறுமையாக நம்ம வந்து தையல் போட்டுக்கணும். இதுக்கு வந்து லைனிங் கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். இப்போ இதை பாருங்கள், வெளியில் அப்படியே எடுத்துக்கலாம். சைடில் பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பிசுறை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி விட்டால் போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை இது போல் மடித்து கேன்வாஸ் மேலே நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக சென்ட்ரு பகுதியில் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் இது போல் சென்டரில் மார்க் பண்ணிக்கலாம் அடையாளப்படுத்துறதுக்காக. இப்போ நம்ம தச்சு வச்ச அந்த கேன்வாஸ் பகுதியை பாருங்கள், மேலே வந்து அந்த ரவுண்டுக்கிட்ட ஒரு இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு பாருங்கள், மீதி வந்து அப்படியே நம்ம வந்து வைக்கணும். பாருங்கள், கரெக்டாக ரொம்ப கீழே இறக்கிடாமல் கரெக்டாக ஒரு 3/4 இன்ச்சு மட்டும் நம்ம வந்து அந்த ரவுண்டுக்கு கீழே வச்சுட்டு இந்த பகுதியை அப்படியே உள் ரவுண்டு ஃபுல்லாக நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே தான் நம்ம வந்து தைக்கணும். எக்ஸ்ட்ரா இந்த சைடோ அந்த சைடோ தையல் வந்து தனியாக வரக்கூடாது. முன்னாடி எந்த தையல் மேலே போட்டிருக்கோமோ அதே தையல் மேலேயே நம்ம வந்து தையல் போட்டு வரணும். பாருங்கள், இப்போ அதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ உள்ளுக்க பாருங்கள், பிசுரை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்தை ஒட்டியே அந்த கேன்வாஸ் ஒட்டியே கட் பண்ணாமல் கேன்வாஸ்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பிசுரை கட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே குட்டி குட்டியாக தையலில் படாமல் இது போல் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ பாருங்கள், லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக தள்ளி விட்டுட்டு நெக்கோட ஷேப்பை கரெக்டாக எடுத்து விட்டுறலாம். அந்த கார்னர் பகுதியிலலாம் கரெக்டாக வந்து எடுத்து விடணும் பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், அழகாக நீட்டாக எடுத்தாச்சு. இப்போ லைனிங் கிளாத்து பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரிகிறதை இது போல் மடித்து நம்ம தச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தெரியலை. இப்போ நல்ல பக்கத்தில் ஒட்டுலே ஓரத்துலேயே ஒரு படிமான தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த தையல் போடும் பொழுது கண்டிப்பாக நூல் வந்து மேய்ச்சாக இருக்கணும். எந்தெந்த இடத்துல எல்லாம் கார்னர் வருதோ அந்தந்த இடத்துல எல்லாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்புனீங்க அப்படின்னா நம்ம வெட்டும் போது எந்த மாதிரி சேஃப் கிடச்சிச்சோ அதே சேஃப் வந்து தைச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு அழகாக கிடைக்கும். அதனால் பொறுமையாக அழகாக தைங்க. அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் வந்து மேல் பக்கமோ சைடுலேயே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு அழகாக நீட்டாக கவர் பண்ணி நம்ம வந்து ஓரத்துலேயே படிமான தையல் வந்து போடணும். இந்த ஓரத்தில் போடக்கூடிய தையல் வந்து கோணல் மாணல்மா வராமல் அழகாக நேராக இருக்க மாதிரி பார்த்து பொறுமையாக தச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தச்சு முடிச்சுட்டு நூல் பீசுரி எல்லாமே கையோடையே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், சூப்பரான பேட்ச் ஒர்க்கு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா டபுள் கலர் துணி எடுத்திருக்கோம். இதோட நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு நீளமும் 4 இன்ச்சு அகலத்தில் இது போல் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் கலராக தான் தைக்க போகிறோம். கீழே ஒரு கலர் மேலே ஒரு கலர் வச்சுட்டு இது போல் பாருங்கள், நம்ம வந்து 4 சைடுமே தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு பிசுறு விட்டுட்டு இது போல் 4 சைடுமே தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் சாம்பிளுக்காக உங்களுக்கு 2 பீஸ் மட்டும் நான் தச்சு காமிக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம குறுக்க வந்து பாருங்கள், இந்த மாதிரி குறுக்க நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணோம் அப்படின்னா இதில் நம்மளுக்கு 2 பீஸ் கிடச்சிடும். இந்த திருப்புற இடத்துல பாருங்கள், அந்த இடத்துல நம்ம லைட்டாக கட் பண்ணிக்கலாம். இதை இப்போ நல்ல பக்கமாக திருப்பினோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாகவே திருப்ப வந்துடும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா அந்த ஆனந்த ஊதா வந்து உள்ளுக்க வர்ற மாதிரியும் அந்த வயலட் கலர் வெளியில் வர்ற மாதிரியும் இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ தச்சதுக்கப்புறம் நூல் பிசுறெல்லாம் கையோடே கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம இது போல் நிறையா பீஸ் தச்சு ரெடி பண்ணி அயன் பண்ணி வச்சிடணும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரு பகுதியில் இருக்கக்கூடிய கீழ் ரவுண்டுக்கு இந்த ஒவ்வொரு பீஸையுமே வரிசையாக அட்டாச் பண்ணி தச்சுக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்தை ஒட்டியே தைக்காமல் கழுத்து பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு நூல் கேப்பு விட்டுட்டு இது போல் வரிசையாகவே நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இந்த டிசைன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்லாம் நம்ம விசேஷ நாட்களில் தச்சு போடலாம். இல்லை கல்யாணத்துலலாம் நம்ம தச்சு போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது போல் பாருங்கள், வரிசையாகவே நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம தச்சு முடிச்சிட்டோம். நூல் பிசுறுலாம் கையோடே கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பகுதியை நம்ம வெளியில் எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ இந்த ஒவ்வொரு இதழ் பகுதியிலையுமே பார்த்திங்கன்னா இது போல் ஒரு 3 கோடு வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கோடு வந்து நல்லா ஹைட்டாக போட்டுக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய அந்த 2 கோடுமே பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ட்டாக போட்டுக்கலாம். இது போல் வரிசையாக எல்லா இதழுக்குமே இந்த மாதிரி லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ப்ளவுஸ் என்ன கலர் எடுத்திருக்கோமோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூலை எடுத்துட்டு ஒவ்வொரு லைன்லேயுமே 3 3 தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த லைன் வந்து நல்லா அடர்த்தியாக தெரியும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மிஷின் எம்ப்ராய்டரி போட்ட மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன்லாம் நம்ம மிஷின்லேயே பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கோட்டுக்கு 3 தையல் அப்படின்னா 3 கோட்டுக்குமே 9 தையல் வரும். இந்த மாதிரி எல்லா இதழையுமே நம்ம வரிசையாக தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹெவி டிசைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டிசைன்லாம் நம்ம வந்து நார்மல் மிஷின்லேயே பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதை வெளியில் எடுத்துட்டு நூல் பிசுறு எல்லாமே கையோடையே கட் பண்ணிக்கலாம். இது போல் பாருங்கள், எல்லாத்துக்குமே நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேல் ரவுண்டுக்கு பைப்பிங் கொடுத்து தைக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்ட பக்கமாக திருப்பி அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பைப்பிங் இடம் வந்து நல்லா உருண்டையாக தடிமனாக கம்பி போல் தெரியும். இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறம் இந்த படிமான தையெல்லாம் போட்டு தைச்சதுக்கப்புறம் கூட இந்த மாதிரி மெத்தடில் பைப்பிங் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு பேசிக் டெய்லராக இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், அதை உருட்டுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கஷ்டப்பட்டு உருட்டணும்னு அவசியம் கிடையாது. ஈஸியாகவே நம்ம வந்து உருட்டி தைச்சிடலாம். இது போல் பாருங்கள், அழகாக பொறுமையாக தைக்கணும். இந்த டிசைன் தைக்கிறதுக்கு நம்ம துணி எவ்வளோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கை ப்ளூ கலருக்கு மட்டும் அரை மீட்டர் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும்.
ஏன்னா பைப்பிங் தைக்கணும், அப்புறம் அந்த டிசைனுக்கு தைக்கணும், அப்புறம் பட்டை பைப்பிங் தைக்கணும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸில் நம்ம கட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், சென்டரில் திருப்புறதுக்காக இந்த மாதிரி ரெடிமேடாக இருக்கக்கூடிய ரோப்பை வச்சுட்டு இது போல் கீழே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி தையல் போட்டு அகலமாக தச்சு விட்டுட்டு அந்த நூலை ஒட்டியே நம்ம வந்து தையல் போடணும். நூலில் படாமல் நூலை ஒட்டியே பக்கத்துலேயே இது போல் நேராக தையல் போட்டுக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு வந்து 1/4 இன்ச்சு அகலத்தில் வர்ற மாதிரி இது போல் தையல் போட்டுக்கலாம் பாருங்கள். இதை நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். அடியில் இருக்கக்கூடிய அந்த கயரையும் கட் பண்ணி விட்டுறலாம். இந்த பகுதியை நீட்டாக நம்ம அயன் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பிசுரை மறைக்கிறதுக்காகவும் அழகுக்காகவும் கீழ் ரவுண்டு ஃபுல்லாகவே இந்த 1/4 இன்ச்சு பட்டை பைப்பிங்கை யூஸ் பண்ணி நம்ம தச்சுக்கலாம். இப்போ இந்த கிளாத்துக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூலை எடுத்துக்கலாம் பாருங்கள். கரெக்டாக கழுத்தை ஒட்டியே தைக்கணும். அந்த கார்னர் வரக்கூடிய பகுதியில் அழகாக நீட்டாக ஒரு ஃப்ளீட் வைக்கணும். அந்த ஃப்ளீட் வச்சது நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு அழகாக நீட்டாக அப்படியே பா ஷேப்பில் ஃப்ளீட் வச்சு இது போல் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த டிசைனுக்கு மேலே இருக்கக்கூடிய பிசுறு பகுதியும் வெளியில் வந்து தெரியக்கூடாதான். அந்த அளவுக்கு பிசுறை மறைச்சு நம்ம வந்து அழகாக நீட்டாக தையல் போட்டுக்கலாம். ஓரத்தில் போடக்கூடிய தையலுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக நேராக வரணும். அந்தளவுக்கு பொறுமையாக நம்ம தைக்கணும். ஒவ்வொரு பகுதியுமே அழகாக பொறுமையாகவும் தைக்கணும். குறிப்பிட்ட டயத்துக்குள்ளேயும் முடிச்சிடணும். அதிக டைமும் எடுத்துக்கக்கூடாது. இப்போ மேலே பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா பிசுறு விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல பிசுறு தெரியாமல் பாருங்கள், உள்பக்கமாக நல்லா அழகாக நீட்டாக அந்த சேஃப் அளவுக்கே கரெக்டாக மடிக்கணும். எக்ஸ்ட்ரா மடிச்சிடாமல் கரெக்டாக அந்த பகுதியிலே முடிச்சுட்டு இது போல் பாருங்கள், இன்னொரு தையல் இந்த ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தையல் போட்டுட்டோம். இப்போ ஊசியில் 4 நூல் கோர்த்துட்டு பாருங்கள், அந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த ஷார்ட்டாக இருக்கக்கூடிய அந்த தையலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் பாசி வந்து நம்ம எடுத்துக்கலாம். பெரிய கோட்டுக்கு மட்டும் அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த லைனுக்கு மட்டும் பெரிய பாசி நம்ம எடுத்து கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது போல் பாருங்கள், நெக்கு ஃபுல்லாகவே அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த இதழ் ஃபுல்லாகவே நம்ம பாசியை கோர்த்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம வந்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிசைனுக்கு நம்ம தையக்கூலி எவ்வளோ வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா 850 900 ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஓகே, thank you friends. இந்த டிசைன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.